Let the world hear his word.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். 2 பேதுரு 3ஆவது அதிகாரம் 9வது வசனம். 19ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் பிரான்ஸ் தேசத்தை சேர்ந்த இரண்டு பிரபல எழுத்தாளர்கள் அந்த நாட்டின் விஞ்ஞானி பெர்த்லாட் என்பவரை பார்க்க சென்றிருந்தனர். அவர் ஒரு சயின்டிபிக் தீர்க்கதரிசியும் கூட. அவர் அடுத்த நூற்றாண்டில் மனிதர்களை மொத்தமாக அழித்து நிர்மூலமாக்கும் ஆயுதங்கள் உருவாக போவதை பற்றி கூறினார். அவர் அந்த எழுத்தாளர்களிடம், நாம் இப்பொழுது அழிவின் ஆரம்பத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். விஞ்ஞானியும் எழுத்தாளர்களும் சந்தித்த அந்த சந்திப்பில் சற்று நேரம் அமைதி உண்டாயிற்று. பின்னர் எழுத்தாளர்களில் பெரியவர் ஒருவர், அந்த உபத்திரவ காலத்திற்கு முன்பே இயேசு கிறிஸ்து வந்து விடுவார் என்று நினைக்கிறேன் என்று கூறினார். அவர் வந்து எல்லாம் முடிந்தது என்று தம்முடையவர்களை தம்மோடு கூட்டிச் செல்வார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நாள் நெருங்கிவிட்டது. அவர் கூறிய அடையாளங்கள் வெகு விரைவாக நிறைவேறி வருகிறது. உலகம் முழுவதிலும் கொள்ளை நோய் வந்து லட்சக்கணக்கான மக்களை வாரிக்கொண்டு போய்விட்டது. இதுதான் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்றால் வேதனையின் உச்சக்கட்டம் என்னவாயிருக்கும்? ரஷ்யா யுக்ரைன் யுத்தம் மூன்றாம் உலக மகா யுத்தமாய் மாறிவிடுமோ என்ற அச்சம் அனைவருக்குள்ளும் எழுந்துள்ளது. இந்த யுத்தத்தில் நூற்றுக்கணக்கானோர் ஒரே நாளில் மரித்து போனார்கள். ஜனங்கள் தங்கள் உடைமைகளை இழந்து நிர்கதியாக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்களின் எதிர்காலம் சூன்யமாயிருக்கிறது. எப்பொழுது என்ன சம்பவிக்கும் என்று தெரியாத நிலையில் உலகத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த சூழலில் நமக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் யாவும் வேகமாக நிறைவேறிக் கொண்டே இருக்கின்றன. ஆகவே நாம் வெகு ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருந்து நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து மீண்டும் இரண்டாம் முறை உலகத்திற்கு வருவது ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் தாமதமாகிக் கொண்டிருக்கிறது. பூமியில் இருக்கும் சகல ஜாதி ஜனங்களுக்கும் ராஜ்யத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். அதன் பின்புதான் இயேசு கிறிஸ்து வருவார். ஆகவே ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய சுவிசேஷத்தை சீக்கிரமாய் ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டும். திரளான ஜனங்கள் பரலோகத்தை சுதந்திரிக்க வேண்டும். வரப்போகும் அழிவிற்கு ஜனங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே தீவிரமாய் சுவிசேஷத்தை அறிவிப்போம். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். மாரநாதா, அல்லேலுயா. God bless you. Have a blessed day.